ஒம்பது கிரகங்கள் இருக்குது, அதில் சூரியன் தான் முதன்மையானது. அதுக்கு மட்டும்தான் சுய ஒளி இருக்கு. வேற எந்த கிரகத்துக்குமே சுய ஒளிங்கிறது கிடையாது. சூரியன்கிட்ட இருந்து சக்தியை பெற்று தான் நமக்கு அது ரிஃப்ளெக்ட் பண்ணும். நம்ம எந்த ஒரு முத்திரை செய்கிறதா இருந்தாலும் சரி, கட்டை விரல் தொடாமல் ஒரு முத்திரை செய்யவே முடியாது. ஆழ்ந்த மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே வரும். எந்த அளவுக்கு மூச்சு காற்று ஆழ்ந்து உள்ளே போய் வெளியே வருதோ அந்த அளவுக்கு ஆயுள் நீடிக்கும். வேகமாக மூச்சு காற்று போய் போய் வந்ததுன்னா அவங்களுக்கு ஆயுள் குறைவு. தெளிவான சிந்தனை, தெளிவாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கோபம் வராது, பயம் வராது, கவலை வராது, வருத்தம் வராது. எப்போ தெளிவு இல்லையோ அப்போதான் இது எல்லாமே வரும். முடிவெடுக்க முடியாது. ஆனால் இந்த பயிற்சி நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட முடிவெடுக்கும் திறன் சிறப்பாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் இந்த பயிற்சி செஞ்சுட்டீங்க, உங்களோட வேலைகள் எல்லாமே பாருங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்பலான்னு இருக்கீங்க, இங்கே போகலாமா வேண்டாமா, உங்கள் மனசு சொல்லும், இங்கே போகாத காரியம் உருப்படாது, இங்கே போ சிறப்பாக நடக்கும், நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கே உள்ளுணர்வாக உங்களுக்கு சொல்லும். யாராவது பக்கத்துல இருந்து கூப்பிடுவாங்க, கவனிக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த முத்திரை செஞ்சு பாருங்க, கொஞ்சம் தூரமாக ஏதாவது ஒரு செயல் நடந்தாலும், இப்போ உங்கள் பக்கத்தில் ஒரு பூச்சி ஏதாவது ஒன்று போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட உள்ளுணர்வு உடனே தெரியப்படுத்தும். மருந்து மாத்திரை செலவு இல்லாமல் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி முத்திரைகள் மூலம் குணப்படுத்த முடியும். பல்வேறு மனம் சார்ந்த பாதிப்புகளை இந்த முத்திரைகள் மூலம் நம்ம குணப்படுத்த முடியும். பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய மூன்று தினங்கள் இரவு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைனில் கூகுள் மீட்டில் இந்த வகுப்பு நடைபெறுது. சுகுமார் ஐயா இயற்கை மருத்துவர், இவர் தான் உங்களுக்கு இந்த வகுப்பை பற்றி சொல்லித் தருவார். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். முத்திரை செய்வோம், உடல் நலத்தை காப்போம். முத்திரை செஞ்சால் உடல் ஆரோக்கியம் எப்படிப்பா கிடைக்கும் அப்படித்தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, முத்திரைகள் செய்கிறது மூலமாக நம்ம உடம்புக்கு நோய் வராமலும் பாதுகாக்க முடியும், வந்த நோயை குணப்படுத்த முடியும். மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல், செலவே இல்லாமல் நமக்கு நம்மளே நம்ம உடம்புல வரக்கூடிய பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறை தான் இந்த முத்திரை. அந்த முத்திரைகளை எப்படி செய்கிறது, யார் யார் செய்யலாம், யார் யார் செய்யக்கூடாது, இது எல்லாத்தையுமே இந்த முத்திரையில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிற முத்திரை பேர் சின் முத்திரை அல்லது ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கவலையோடு இருக்கிறீங்க, வருத்தத்தோடு இருக்கிறீங்க, மன அமைதி இல்லை, குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவு பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு சிக்கலில் இருக்கும்போது அதுக்கு ஒரு தீர்வு வேணும், மன அமைதி வேணும், மகிழ்ச்சி வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம முதல்ல தேர்வு செய்கிறது ஏதாவது ஒரு தியானம் சென்டருக்கு போவோம். தியானம் சொல்லி கொடுத்தா நிச்சயமாக முத்திரை இல்லாமல் தியானமே கிடையாது. யோகா ஆசனங்கள் செய்கிறீங்க, ஏதாவது ஒரு முத்திரையை சேர்த்து தான் யோகாவே செய்வீங்க. நம்மளோட பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றி போய் இருக்குது. அந்த முத்திரையை நம்ம முறைப்படி எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம கற்றுக்கக்கூடிய முத்திரையோட பேர் சின் முத்திரை அல்லது ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சின் முத்திரை அப்படின்னா என்ன? இப்போ நம்ம கைகளில் அஞ்சு விரல்கள் இருக்குது. இந்த அஞ்சு விரல்களும் ஐந்து பூதங்களோட சம்பந்தப்பட்டது. நம்ம ஆரோக்கியமாக உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அஞ்சு பூதங்கள் நமக்கு அவசியம். நெருப்பு, காற்று, ஆகாயம், மண், நீர், இந்த ஐந்து பூதங்கள் தான் நம்மளை ஆரோக்கியமாகவும் உயிரோடவும் வாழ வச்சுட்டு இருக்குது. இந்த பஞ்ச பூதங்களில் ஏற்ற இறக்கம் வரும்போது தான் நோயாக மாறுது. ஒரு பஞ்சபூதத்தோட தன்மை அதிகமானாலும் சரி, அல்லது ரொம்ப குறைஞ்சு போயிட்டாலும் சரி, அது சார்ந்த நோய்கள் வரும். இப்போ ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நவ கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அதில் சூரியன் தான் முதன்மையானது. ஒம்பது கிரகங்கள் இருக்குது, அதில் சூரியன் தான் முதன்மையானது. அதுக்கு மட்டும்தான் சுய ஒளி இருக்குது. வேறு எந்த கிரகத்துக்குமே சுய ஒளிங்கிறது கிடையாது. சூரியன்கிட்ட இருந்து சக்தியை பெற்று தான் நமக்கு அது ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு முத்திரை செய்கிறதா இருந்தாலும் சரி, கட்டை விரல் தொடாமல் ஒரு முத்திரை செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த கட்டை விரல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். காற்றை நம்ம உடம்புல அதிகப்படுத்தணும் அப்படின்னா இந்த முத்திரை செய்யணும். இதுதான் chin mudra அல்லது ஞான முத்திரை. இப்போ நம்ம உடம்புல ஆகாயத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தணும், சரியாக தூக்கமே இல்லை, இப்படி பிடிச்ச ஆகாயம். இந்த மாதிரி நம்ம விரல்களை மாற்றி மாற்றி பிடிக்கும்போது நம்ம உடம்புல பஞ்சபூதங்களை சமநிலை செய்ய முடியும். இந்த மாதிரி உடம்புக்கும் மனசுக்கும் நன்மை தரக்கூடிய முத்திரைகளை நம்ம தெரிஞ்சு தினமும் செஞ்சால் ஆரோக்கியமாக இருக்கலாம். சரிங்க, இந்த சின் முத்திரையை எப்படி செய்கிறது? கைகளை இப்படி வச்சுக்கோங்க. இந்த நெருப்போட காற்றை இணைக்க போகிறோம். மற்ற மூணு விரலையும் இப்படி நீட்டி வைக்க போகிறோம். விரல்களோட நுனியில் இப்படி வச்சுருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இரண்டு கைகள்லையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடி தொட மேலே, அதாவது முத்திரைகள் செய்யும் போது கை இப்படி கமித்திடக்கூடாது, இப்படி நிமித்தி தான் வைக்கணும். இந்த பொசிஷன்லேயே நீங்கள் தொட மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்குங்க. மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் இயல்பாக கவனிங்க. நீங்கள் செயற்கையாக அந்த மூச்சு காற்றை இழுத்து விட வேண்டாம், அது போயிட்டு வர்றதை மெதுவாக கவனிங்க. இந்த மாதிரி இந்த முத்திரையை தினமும் ஒரு பதினஞ்சுலேருந்து அரை மணி நேரம் செய்யலாம். இப்போ ஒரு பத்து முத்திரைகள் செய்கிறீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் செஞ்சாலே போதும். இந்த முத்திரை மட்டும்தான் செய்கிறீங்க அப்படின்னா இதை நல்லா உணர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து அரை மணி நேரம் செய்யணும். இது செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள்? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் சரியான அளவில் காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரும். ஆழ்ந்த மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே வரும். எந்த அளவுக்கு மூச்சு காற்று ஆழ்ந்து உள்ளே போய் வெளியே வருதோ அந்த அளவுக்கு ஆயுள் நீடிக்கும். வேகமாக மூச்சு காற்று போய் போய் வந்ததுன்னா அவங்களுக்கு ஆயுள் குறைவு. உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுக்கும் அதுக்கு தேவையான காற்றை சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கும். தெளிவான சிந்தனை. ஒரு மனிதன் தெளிவாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கோபம் வராது, பயம் வராது, கவலை வராது, வருத்தம் வராது. எப்போ தெளிவு இல்லையோ அப்போ தான் இது எல்லாமே வரும். முடிவெடுக்க முடியாது. ஆனால் இந்த பயிற்சி நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட முடிவெடுக்கும் திறன் சிறப்பாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் செஞ்சீங்கனாலே இதை நல்லா உணர முடியும். இன்றைக்கி ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் இந்த பயிற்சி செஞ்சிட்டீங்க, உங்களோட வேலைகள் எல்லாமே பாருங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மன அமைதி சிறப்பாக இருக்கும். பதட்டம், கோபம், பயம் இந்த மாதிரி உணர்வுகள் நம்மளை விட்டு நீங்கும். இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்பலான்னு இருக்கீங்க, இங்கே போகலாமா வேண்டாமா உங்கள் மனசு சொல்லும், இங்கே போகாத காரியம் உருப்படாது, இங்கே போ சிறப்பாக நடக்கும், நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கே உள்ளுணர்வாக உங்களுக்கு சொல்லும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் செய்யக்கூடிய செயல் வெற்றி தான். அந்தளவுக்கு ஒரு சிறந்த பயனை தரக்கூடியது இந்த சின் முத்திரை அல்லது ஞான முத்திரை. இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு சத்தம் கேட்கும், என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. யாராவது பக்கத்துல இருந்து கூப்பிடுவாங்க, கவனிக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த முத்திரை செஞ்சு பாருங்க, கொஞ்சம் தூரமாக ஏதாவது ஒரு செயல் நடந்தாலும், இப்போ உங்கள் பக்கத்தில் ஒரு பூச்சி ஏதாவது ஒன்று போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட உள்ளுணர்வு உடனே தெரியப்படுத்தும். நம்ம டக்குன்னு அதை எட்டி பார்ப்போம், அங்கே என்னப்பா போகுது அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்ல தெளிவோட சூப்பராக இருப்போம். இந்த பயிற்சி செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோ நன்மை கிடைக்கும். சரிப்பா, அந்த முத்திரை செஞ்சாச்சு, இது வேலை செய்தா இல்லையா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்ல. நம்ம ஒரு பயிற்சி செய்கிறோம், அது பயன் தந்திருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ கண்களை மூடி நீங்கள் உட்காந்து பயிற்சி செஞ்சீங்க இல்லையா, கண்களை மூடி உங்களை நீங்கள் கவனிங்க. உங்கள் மனசு அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்ததுன்னா இந்த பயிற்சி வேலை செஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த பயிற்சிக்கு முன்னாடி உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த பயிற்சிக்கு பின்னாடி உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். இந்த பயிற்சி யாரெல்லாம் செய்யலாம்? பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இருப்பாங்க, மார்க் நிறைய வாங்கன்னு நினைப்பாங்க. கஷ்டப்பட்டெல்லாம் படிக்க வேண்டியதில்லை. இந்த பயிற்சி தினம் ஒரு அரை மணி நேரம் செய்யுங்க, அதுவாக வரும் மார்க். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கும், கவனிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். யோகா, தியானங்கள் இதில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக அந்த பயிற்சி செய்வீங்க, அவங்களும் செய்யலாம். மன அழுத்தம் உள்ளவங்க, பதட்டம் உள்ளவங்க, முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறவங்க இந்த பயிற்சி தாராளமாக செய்யலாம். ஆன்மீகத்தில் நல்லா முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பயிற்சி செய்யலாம். சரிங்க, இந்த பயிற்சி யாரெல்லாம் செய்யக்கூடாது? அதாவது எல்லா பயிற்சிகளுமே நன்மையும் தீமையும் கலந்து வழங்கும். இந்த பயிற்சி நன்மைகளை மட்டும் தான் கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும் இந்த பயிற்சி உடனே செய்யக்கூடாது. மற்ற பயிற்சி செஞ்சு உடம்பை தயார் நிலைப்படுத்திட்டு அப்புறம் இந்த பயிற்சி செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இயல்பாகவே மந்த புத்தி இருக்கிறாங்க, இல்லை சோம்பேறியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த பயிற்சி செஞ்சதுமே என்ன ஆகும், நல்லா தூங்கிடுவாங்க. பயிற்சி செய்ய செய்யவே அவங்களுக்கு தூக்கம் வந்துடும். அந்த விழிப்பு நிலை இல்லாமல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, தூங்கிடுவாங்க. அதனால் மற்ற பயிற்சிகள் செஞ்சு உடம்பை தயார்படுத்திட்டு இந்த பயிற்சி செய்யும்போது கூடுதல் நன்மை கிடைக்கும். மனசோர்வாக இருக்கிறவங்களும் இந்த பயிற்சி உடனே செய்யாமல் மற்ற பயிற்சி செஞ்சுட்டு இதை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்ல சூரிய முத்திரை, இந்த முத்திரைகள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சின்முத்திரை செஞ்சாங்கன்னா கூடுதல் நன்மை கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவில் முத்திரைகள்னா என்ன, முத்திரைகள் எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யக்கூடாது, எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படிங்கிற தெளிவாக பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.